உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவும் செலவும் சமமாக இருக்கும். ஏழரை சனியின் காலமாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் தோல்வியுறும். கூடிய வரையில் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவியரிடையே ஒற்றுமை பாதிக்கப்படும். சிலர் வழக்குகளில் சிக்கி நீதிமன்றம் செல்ல நேரிடும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணினால் ஏற்படும் பிரச்சனை கவலையை அளிக்கும். உத்தியோகம். தற்போது தங்களுக்கு ஏழரை சனி நடைபெறுகிறது. சனி பகவான் வக்கரகதியில் உள்ளார். அலுவலக பணிகளில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் நிர்வாகத்தினரை திருப்தி செய்ய இயலாது. நியாயமாக உங்களுக்கு அளிக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறையும். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் நண்பர்களுக்கு அவர்கள் கல்வி தகுதிக்கு குறைவான பணியே கிடைக்கும். சிலருக்கு அவர்களது விருப்பத்திற்கு மாறான இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். அந்நிய நாடுகளில் பணியாற்றி வரும் மீன ராசியினருக்கு எதிர்பாராத பிரச்சனைகளினால் தாய்நாடு திரும்ப விருப்பம் ஏற்படும். தொழில் வியாபாரம். மூலப்பொருள்களின் விலை பல மடங்கு உயர்வதால் விற்பனையை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். சந்தைகளில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்கும். வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கும் தொழிலாளர்களின் நியாயமற்ற கோரிக்கைகள் கவலை அளிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உருவாகியுள்ள சூழ்நிலையினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். வரவேண்டிய பாக்கிகள் தக்க தருணத்தில் வராது. இதனால் கடும் பண பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க நேரிடும். கலைத்துறையினர். கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. நிச்சயம் கிடைக்கும் என்றிருந்த நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகும். வருமானம் குறையும். திருமணமாகியுள்ள கலைத்துறையினருக்கு குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். ஆரோக்கியமும் சற்று பாதிக்கப்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு கிரகநிலைகள் சரியில்லை. அரசியல் தொடர்புகளினாலும் நன்மை ஏற்படுவது சந்தேகமே. பலரும் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்களே தவிர உங்களுக்கு கை கொடுக்க எவரும் முன்வர மாட்டார்கள். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முயற்சிகளில் பணத்தை வீணடிக்க வேண்டாம். நிதி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும் என்ற உண்மையை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. அரசியல் துறையினர். சுக்கிரன் மட்டும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஓரளவு நன்மைகள் ஏற்படும். இருப்பினும் மாதத்தின் கடைசி வாரத்தில் கடும் நெருக்கடியை சந்திக்க வேண்டி வரும். திரைப்பட பிரமுகர்களுடன் உள்ள தொடர்பு உதவிக்கு வராது. ஜனனகால கிரகநிலைகள் சுபபலம் பெற்றிருக்காவிடில் அத்தகைய மீன ராசியினர் அரசியலை விட்டு விலக நேரிடும்.
மாணவ மாணவியர், கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. படிப்பில் மனதை செலுத்துவது கடினமாக இருக்கும். உற்சாகம் குறையும். சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்கள் எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகின்றன. வெளிநாடு சென்று விசேஷ கல்வி பெற விரும்பும் மாணவ மாணவியருக்கு விசா கிடைப்பதில் பிரச்சனைகள் ஏற்படும். விவசாயத்துறையினர், கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் அதிக அளவில் விரயமாகும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. என்றோ ஏற்பட்ட கடன் சுமை இன்று நெருக்கடியை கொடுக்கும். அண்டை நிலத்தாரோடு வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது மிகவும் அவசியம். இரவு நேரத்தில் வயல் பணிகளின் போது சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் விஷ ஜந்துக்களால் ஆபத்து உண்டாகக்கூடும். பெண்மணிகள் பெண்மணிகள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். குடும்பத்திலும் வேலை பார்க்கும் இடத்திலும் உங்கள் மனம் புண்படும்படி பிற பெண்கள் பேசுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் படம் பிடித்து காட்டுகின்றன. அத்தகைய தருணங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். பரிகாரம்: அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டு முதல் இருபது மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.